சார் நான் தாராபுரத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகே.
அந்த நம்பரை பார்த்தா அந்த இது fino payments பேங்க்குன்னு சொல்லி போட்டிருந்தீங்கள்ல,
ஆமாம் சார்.
அதுதான் அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸ் கேட்கலான்ட்டாங்க சார்.
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
சார் நம்ம வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு.
இப்போ என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
சார் இப்போ வந்து ஆக்சுவலாக நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் அந்த இப்போ வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ போகல. 4 இயர்ஸாக கொஞ்சம் ஃப்ரீயாக தான் வீட்டில் இருக்கேன்.
ஓ, வீட்டில் இருந்தே பண்ணலாம்னு ஐடியா இல்லையா?
வீட்டிலேருந்து இல்லை ஏதாவது பக்கத்தில் சின்னதாக போட்டு பண்ணலாமா அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். அதான் ஒவ்வொன்றா சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், ஏதாவது ஜெராக்ஸ் ஷாப் மாதிரி போடலாமா அந்த மாதிரி. அப்போ தான் உங்களுடைய அந்த இது யூடியூப்பில் பார்த்தேன். சரி என்னென்னு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கேட்டு பார்க்கலான்னு கூப்பிட்டேன்.
இல்லை சார், இதுக்கு வந்து ஜெராக்ஸ் ஷாப் மாதிரி போடணும், மளிகை கடை மாதிரி போடணுங்கிற தேவைலாம் இல்லை.
சரிங்க சார்.
ஆல்ரெடி இருந்துச்சுன்னா நம்ம அதில் அட்டாச்சாக பண்ணலாம்.
சரி சார்.
இல்லைன்னா வீட்டில் இருந்து இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனால வீட்டில் இருந்தே பண்ணலாம்.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
வீட்டில் இருந்தே பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் இப்போ இதில் வந்து 100% நஷ்டம் கிடையாது.
சரிங்க சார்.
லாபம் எந்த அளவுக்குங்கிறது நீங்கள் பண்ணுற ஒர்க்கு, உங்கள்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் இருக்கக்கூடிய இடம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை, உங்கள்கிட்ட இருக்கிற உழைப்பு, இதெல்லாம் பொறுத்து மாறுபடும்.
சரி சரிங்க சார். சரிங்க சார்.
வருமானம் மாதம் 1 லட்ச ரூபா வரைக்குமே ஏர்ன் பண்ணுறதுக்கான சோர்ஸ் பொட்டன்ஷியல்லாம் இருக்குது.
சரிங்க சார்.
100% நஷ்டம் கிடையாது.
சரிங்க சார்.
100% லீகலானது, ஆர்பிஐக்கு கீழே இருக்குது.
சரிங்க சார்.
ஸ்டேட் பேங்குக்கு என்ன பாதுகாப்போ அதே சேம் பாதுகாப்பு தான் ஃபினோ பேங்குக்கும். ஹலோ.
சரிங்க சார், கேட்குது.
அது மாதிரி 100% பாதுகாப்பானது. அதே மாதிரி 100% எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க சார்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து 100% நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜர் மாதிரி, மேனேஜரே அப்படி தான் சொல்லணும். Manager and owner and cashier அந்த மாதிரி.
சரிங்க சார்.
நீங்களே வந்து மக்களுக்கு பணம் எடுத்து தர்றது, பணம் போடுறது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது,
சரிங்க சார்.
ஏடிஎம் கார்டு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே நீங்கள் பண்ண முடியும்.
சரிங்க சார்.
ஸோ லீகலாக இதை பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த வித கஷ்டமும் கிடையாது. 100% நஷ்டம் இல்லாததுனால நீங்கள் வந்து எவ்வளோ இன்கம் வந்தாலும் அது நமக்கு லாபம் தான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒன்லி லாபம் மட்டுமே வரக்கூடிய ஒரே ஒரு தொழில் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலும் ஒரே ஒரு தொழில் வந்து இந்த ஒரு தொழிலாக தான் இப்போதைக்கு இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார். Okay sir. Okay sir.
ஏன்னா இப்போ நீங்கள் கையில் ஒரு 5000 ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா, கஸ்டமர் வராங்க,
சரிங்க சார். சரிங்க சார்.
அவங்க ரேகை வச்சு
சரிங்க சார்.
எந்த பேங்க்னு செலக்ட் பண்ணி 1000 ரூபா அமௌண்ட்டுன்னு போட்டதுக்கப்புறம் 3 செகண்டில் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து விடும்.
சரிங்க சார்.
பணம் வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம்.
ஓ சரிங்க சார்.
அதனால தான் இதில் 100% நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓகேங்க சார்.
என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து இதை நான் வீட்டிலேருந்து பண்ணலாமாங்க சார்?
வீட்டில் இருந்து பண்ணலாம்.
Okay sir. அதுக்கு வந்து இப்போ நான் ஆக்சுவலாக இப்போ ஸ்கூலில் எங்கள் ஊர் தாராபுரம், திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு.
ம்
நான் வந்து அங்கே ஸ்கூல் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொரோனா காலத்தில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால அப்புறம் பேக் ஆகிடுச்சு. 4 வருஷம் வீட்டில் தான் இருந்து வேலை செஞ்சிட்ருக்கேன், எதுவும் ஒர்க் பண்ண முடியாமல். இப்போ நான் ஆரம்பித்தா பிரச்சனை இருக்காதுல்ல?
சார், இதுக்கு நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நீங்கள் வந்து 2 வீலர் வச்சுருக்கணும், 4 வீலர் வச்சுருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
Okay sir.
லீகலாக நீங்கள் ஒரு இந்திய பிரஜையாக இருக்கணும். உங்களுக்கு பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்டது இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம் சார்.
உங்களுக்கான லைசன்ஸை கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க.
சரி சார்.
தாராளமாக நீங்கள் உங்கள் இதில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம்.
Okay sir.
இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் 5000 ரூபா இருந்தால் கூட போதும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள்.
Okay sir.
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக ஆக நீங்கள் தாராளமாக.
Okay sir. இப்போது நான் பேசிக்காக இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு என்னென்ன தேவை சார் அதுக்கு?
பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பயோமெட்ரிக் ரேகை வைக்கிற மிஷினு,
சரி சார்.
ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க, அவ்வளோதான்.
ஆமாம் sir.
Plus licence,
Licence. Okay sir.
இவ்வளோதான். வேறு எதுவுமே பேசிக் கிடையாது. இது ஒன்று தான் பேசிக்கு.
Okay sir. இதில் நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம் இதில்?
இதில் நீங்கள் ஆதார் மூலமாக எல்லா வங்கிகளோட இருந்து மக்களோட பணத்தை ஆதார் மூலமாக எடுத்து கொடுப்பீங்க.
ஓ, அதான் ஆதாரை வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு பணம் தேவைன்னா எடுத்து கொடுத்துக்கலாம். Okay sir.
ஆமாம், அதே மாதிரி உங்களுக்கு இதன் மூலயமா ஆதார் மூலமாக டெபாசிட் பண்ணுறது.
Okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்கறது.
அக்கௌண்ட், அதாவது அக்கௌண்ட் வந்து நம்ம எந்த பேங்க் வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாமா? எந்த மாதிரி சொல்கிறீங்க சார் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது?
ஓப்பன் பண்ணலாம், பட் ஃபினோ பேங்கில் ஓப்பன் பண்ணால் தான் நமக்கு லாபம் அதிகம்.
ஓ, அப்போ நம்ம ஃபினோ பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துக்கலாம். Okay sir.
இப்போ ஃபினோ பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அவங்க மாதம் மாதம் கஸ்டமர் பணம் போடும்போதோ எடுக்கும்போதோ நமக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஓகே சார். இன்சென்டிவ் கிடைக்கும். Okay sir. அது அக்கௌண்ட்டு அவங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு மினிமமாக எவ்வளோ 500 கட்டணுமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்க?
ரூபாயிலிருந்து இருக்குது, 100 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓ, 100 ரூபா கட்டிட்டு அவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். Okay sir.
அதிகபட்சம் ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்டு 699 ரூபா.
699 ரூபா. Okay sir. Zero balance.
ஆமாம், ஜீரோ பேலன்ஸ்லேயே current account.
Okay sir.
அப்புறம் அடுத்து பவிஷ்யா சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு 250 ப்ளஸ் GST.
GST. Ah, okay sir.
எதுவுமே முடியாது சார், நான் மாதம் ஒரு 5000 தான் டிரான்சாக்ஷன் பண்ணுவேன்னு சொல்கிறவங்களுக்கு
ம்.
RM account மாதம் 99, வருஷத்துக்கு 99 ரூபா.
Okay sir.
இதுதான் சர்வீஸ் சார்ஜ்.
Okay okay sir. அப்போ நம்ம அந்த மாதிரிலாம் நம்ம விளம்பரப்படுத்தணும். இந்த மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரப்படும் அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லணும்.
இல்லை சார், நீங்கள் Tiruppur high potential area sir Tiruppur.
ஆமாம் சார், திருப்பூர்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சார். அதுக்குள்ளே தாராபுரம் ஒரு சின்ன ஊர் தான், தாராபுரம்.
புரியுது புரியுது. அப்புறம் தாராபுரம், பல்லடம் இது எல்லாமே நியரஸ்ட் தானே.
ஆமாம் ஆமாம். இங்கே நம்ம ஊர்லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் திருப்பூர் போக அந்த மாதிரி.
அதான் சார், இப்போ திருப்பூர்னா திருப்பூரே இல்லை, இப்போ எல்லாமே மாறி மாறி வந்துருச்சு. இப்போ எல்லாமே உங்களுக்கு தாராபுரம் வரைக்குமே வளர்ச்சி வர ஆரம்பிச்சிடும் இனிமே.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதனால வந்து உங்களுக்கு இப்போ ஒரு கம்பெனியில் போயிட்டு ஒரு 10 பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறீங்கன்னாவே 10 பேருக்கும் சேலரி போடும்போது எடுக்கும்போதெல்லாம் நமக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஓகே சார், புரிஞ்சுது சார், புரிஞ்சுது.
அதனால நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நல்ல அருமையான பொட்டன்ஷியல் ஏரியா தான். நீங்கள் திருப்பூரே இப்போ ஒரு கம்பெனியில் இன்னைக்கு 10 பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு கூப்பிட்டாங்களா, நீங்கள் பஸ்ஸில் போய் அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
Okay sir, okay sir.
நீங்கள் விரும்பினா இது பாஸ்புக்கே கொடுக்கலாம் அவங்களுக்கு.
அவங்களுக்கு நம்ம பாஸ்புக்கும் கொடுத்துடலாம். Okay sir.
தாராளமாக தரலாம்.
இப்போ பாஸ்புக் வந்து நீங்கள் அனுப்பிச்சுடுவீங்களா சார்? அப்போ அவங்க ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அப்படி?
இல்லை இல்லை, உங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் 10 பாஸ்புக் கொடுத்துருவோம், 10 ஏடிஎம் கார்டு கொடுத்துருவோம்.
ஓ, 10 ஏடிஎம் கார்டு 10 பாஸ்புக்கெல்லாம் கொடுத்துருவீங்க. Okay okay sir, okay sir.
கையோடு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா ஏடிஎம் கார்டும் கொடுத்துடலாம், பாஸ்புக்கும் கொடுத்துடலாம்.
கையோடவே. Okay sir.
ஆமாம், நீங்கள் தீரப்போகுது நெக்ஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக இப்போ இன்றைக்கி ஒரு திருப்பூரில் போய் ஒரு 100 பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னு அன்றைக்கி ஒருத்தர் சொன்னார்.
ஆ ஆ.
அவர் அட்வான்ஸ்டாக ஒரு 100 ஏடிஎம் கார்டு 100 பாஸ்புக் வாங்கிட்டு போனார்.
ஓ சரி சார்.
மாதிரி என்ன நமக்கு நீடு இருக்கோ அதை மட்டும் நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஓ, அதை உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே இன்டிமேட் பண்ணிட்டோம்னா நீங்கள் அனுப்பிச்சிடுவீங்க. ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay sir, okay sir.
சரிங்க சார், வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயிலாக அனுப்பிச்சி விட்றேன், பார்த்துட்டு சொல்லுங்கள் பண்ணுங்க.
Ah okay sir. இப்போ நான் இப்போ பண்ணணும் அப்படின்னா இந்த நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது, இப்போ டிவைஸ் வச்சுட்டு போடலாம். அப்புறம் லைசன்ஸு அதெல்லாம் நீங்களே எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க ஏன் சார்?
எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்,
ஓகே சார்.
பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ரெடி
இப்போ நான் வீட்டுக்கு வெளியிலே சின்னதாக ஷாப் மாதிரி போட்டு பண்ணலாமா? ஏதாவது போர்டு மாதிரி வச்சு? இல்லை
தாராளமாக பண்ணுங்க. போர்டு மாதிரி வச்சு இல்லை, பேங்க் மாதிரியே ரன் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் சார், அந்த விளம்பர பேனரு எல்லாம்?
அது ஒரு காமனாக ஒரு செட்டு எங்கிட்ட வரும் சார், கொடுப்போம்.
Okay sir.
அப்புறம் நீங்கள் வேணும்னா நீங்கள் ஓனாக அடிச்சுக்கலாம்.
ஓனாக அனுப்பிச்சிக்கலாம். Okay okay sir, okay sir.
என்ன தேவைன்னா licence number,
Licence number கொடுத்துருவீங்க. Okay sir.
licence number தான் உங்களுக்கு மெயின்.
சரி.
அதை போட்டு நீங்கள் தாராளமாக ஃபினோ பேங்கோட அந்த எம்பளத்தை பயன்படுத்தி அடிச்சுக்கலாம்.
Okay sir. வரும்ல சார்? ஏன்னா புதுசு தான் நான், நம்ம ஒன்றும் இப்போ நமக்குள்ள ஸ்கூல் அனுபவம் தான் இருக்குது, டீச்சிங் அனுபவம் தான் இருக்குது. இது புதுசு.
அதான் சார், இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நான் சொன்னதை தான், 100% நஷ்டம் கிடையாது.
நஷ்டம் கிடையாது. ஆ அது ஓகே சார், ஓகே, அது புரிஞ்சது.
நீங்கள் எடுத்து செஞ்சு பாருங்க. உங்களுடைய நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பொட்டன்ஷியல், உங்கள் ஏரியா இதெல்லாம் எப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு செட் ஆகுது இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க.
ஆ ஆ ஆ ஆ
இல்லை சார் எனக்கு வந்து இது பொட்டன்ஷியல் இல்லை, மக்கள் தொகை பொட்டன்ஷியல் கம்மியாக இருக்குது, எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூபா 200 ரூபா தான் கிடைக்குது, நான் இதை விட வெளியில் போனால் எனக்கு ஒரு 600 ரூபா கிடைக்கும்னா அன்றைக்கி நீங்கள் தாராளமாக போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார். ஓ சரி சார்.
யாரும் உங்களுக்கு வந்து கட்டுப்பாடு விதிக்க மாட்டாங்க. திரும்ப வந்து அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து இப்போ மறுபடியும் இங்கே வந்துட்டேன் சார், நான் அந்த வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு பண்ணுங்க.
சரி சார்.
அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஏற்கனவே டீச்சராக இருந்தாங்க, நீங்கள்
ஆமாம் சார்.
இதில் வரதை விட டீச்சர் சேலரி அதிகமாக வருதுன்னா அந்த ஒர்க்குக்கு போகலாம் நீங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. போயிட்டு வந்து பார்ட் டைமாக செய்யலாம்.
ஆ ஆ ஓகே சார்.
இப்போ இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸு இந்த மாதிரி டைமில் நாங்கள் வெளியே போக முடியாது.
Okay sir.
இந்த மாதிரி டைமில் நம்ம 4 வருஷத்தை வேஸ்ட் பண்ணி விட்டுறக்கூடாதுல்ல, வருமானமே இல்லாமல்.
ஆமாம் சார், அதுதான் அதான்.
இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் படுத்தே இருப்பார். கொட்டாம்பட்டியில் குமரகுருன்னு ஒரு தம்பி,
ஓ சரி சார், சரி சார்.
எந்திரிக்கவே மாட்டார் அந்த தம்பி.
ஓ சரி சார்.
அவரு நம்ம வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு அவங்க அம்மாவை பேச சொல்லி அவங்க அண்ணனை பேச சொல்லி 2018 நைட்டோட நைட்டாக போய் அவருக்கு லைசன்ஸ் கொடுத்தோம்.
சரி சார்.
அவங்க அம்மா பேரில் எடுத்து அவர் பண்ணுறாரு.
ஓ சரி சார், சரி சார்.
இந்த அளவுமே எனக்கு அவர்கிட்ட அவர் வந்து என்கிட்ட ஃபோனில் பேசுனது கிடையாது. ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் டைப் பண்ணி விடுவார்.
சரி சார். ஆ சரி சார்.
நான் வாய்ஸ் போட்டு விடுவேன், கேட்டுக்குவார்.
சரி சார், சரி சார்.
ஒருவேளை பேசவும் முடியலையே என்னன்னு தெரியல, எனக்கிட்ட நான் அவர் பேசுனது இல்லை.
பேசுங்க. அது புரியுது சார், புரியுது சார். ஆ
என்ன டவுட்டை தெளிவாக பண்ணுறாரு, படிச்சிருப்பார் போல் இருக்கு, நல்லா பண்ணுறாரு.
சரி சார், சரி சார்.
அதனால் நான் நைட்டோட நைட்டாக எங்களுக்கு 10 மணிக்கு அவருக்கு போய் லைசன்ஸ் கொடுக்கும்போது அன்றைக்கி எங்கள் ஸ்டாப் போகும்போது,
அப்போ ஓ புரிஞ்சுது சார், புரிஞ்சுது சார்.
அதனால் அவர் இன்றளவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அவரோட கெப்பாசிட்டிக்கு ஒரு வருமானம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
வருமானம் பார்த்துட்ருக்காரு. ஆ okay sir, okay sir.
அதனால் பயப்பட தேவையில்லை, நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடுங்கிறத பார்த்துட்டு பண்ணிக்கலாம்.